உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று யாரும் எதையும் உன்னிடம் இருந்து மறைக்கவில்லை. நீ நேசிக்கும் எவரிடமும் யார் குறித்தும் அது யார் என்று கேட்காதே. எவ்வளவு நாளாக தெரியும் என்று கேட்காதே. நீ நேசிப்பவரின் காலர் ஹிஸ்டரியை காட்டச் சொல்லாதே. அவர்களின் இன்பாக்ஸை திருட்டுத்தனமாக திறக்காதே. இரண்டாம் அழைப்பில் இவ்வளவு நேரம் இருந்தது யார் என திரும்ப திரும்ப கேட்காதே. உனக்கு தர மறுத்த சந்திப்பை இன்னொருவருக்கு தருவது ஏன் என முறையிடாதே. உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று யாரும் எதையும் மறைக்கவில்லை. உன் மீதான கருணையினால் தான் அது மறைக்கப்படுகிறது. உன் இதயம் ஒரு கண்ணாடி கோப்பை போல சிதறாதிருக்கத்தான் அது மறைக்கப்படுகிறது. உண்மைகளுக்கு உன்னை தயார்படுத்திக் கொள்ளவே அது மறுக்கப்படுகிறது. இப்பதான் வருது உண்மை. உடனடியாக அல்லாமல் நீ ஒரு பனிக்கட்டியை போல அவர்கள் வாழ்விலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருகி மறையட்டுமே என்பதற்காகத்தான் அது மறைக்கப்படுகிறது. இந்த உறவை இன்னும் கொஞ்ச நேரம் நீட்டிக்கலாமே எனும் விருப்பத்தால் தான் அது மறைக்கப்படுகிறது. குற்ற உணர்வினால் தான் அது மறைக்கப்படுகிறது. உன்னை ஒரு ஞாபக சிற்பமாக மாற்ற அவர்களுக்கும் அவகாசம் தேவைப்படுகிறது என்பதனால் அது மறுக்கப்படுகிறது. காதலர்கள் விரைந்து அழியும் உலகில் மனிதாபிமானம் எவ்வளவு விரைந்து அழிவதில்லை என்பதனால் தான் அது மறைக்கப்படுகிறது. உன் அன்புக்குரியவரின் மூடிய கைகளை பிடிவாதமாக திறக்காதே. மாறாக சாத்தியிருக்கும் கதவுகளை ஒரு விருந்தாளியைப் போல மெதுவாக தட்டு. உன் மீதான காதல்களை ஏற்றுக்கொண்டது போல கருணையையும் ஏற்க பழகு.